என்னன்னு தெரியல, அவங்க 2 நாளைக்கு லீவ் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த 2 நாளும் உங்களோட ப்ராக்டிஸ் டேவாக தான் இருக்கும் என்று அதற்கும் பொறுமையாக பதில் சொன்னாள் காயத்ரி. லாவண்யாவிற்கு என்னவானதோ என்று ஹரிஷுக்கு ஒரு பக்கம் கவலையாக இருந்தாலும் இப்போது அவளை எப்படி தொடர்பு கொள்வது என்று தெரியாமல் அமைதியாக இருந்தான். இவங்க சொல்கிறத பார்த்தா அவங்க நல்லா இருக்காங்கன்னு தான் தோணுது. யார்கிட்ட அதை பற்றி கேட்கறது? யோசித்த ஹரிஷுக்கு ஒரு ஐடியாவும் கிடைக்கவில்லை. லாவண்யாவை பற்றி யாரிடமாவது கேட்டு அது அவர்களை பற்றிய தப்பான பேச்சுக்கு வழிவகுத்து விடுமோ என்று அவன் பயந்தான். தன்னால் அவளுக்கும் கெட்ட பெயர் வந்துவிடக்கூடாது என்று நினைத்தவன் தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்டு அமைதியாக இருந்தான். மேம், அப்படின்னா இந்த காலேஜில் படிக்கிறதும் ப்ராக்டிஸ் பண்ணுறதும் இல்லாமல் ஹெர்பல் டேப்லெட்ஸையும் நம்புகிறாங்களா? இன்னொரு ஸ்டூடெண்ட் எழுந்து கேட்க, கண்டிப்பாக நாம் என்னதான் ப்ராக்டிஸ் பண்ணாலும் ஒரு சரியான ஹெர்பல் டேப்லெட் மூலமாக கிடைக்கிற சக்தி அது எல்லாத்த விடவும் அதிகமாக இருக்கும், காயத்ரி நேரடியாக பதில் சொன்னாள். மேலும் பேச்சை தொடர்ந்த அவள், இருந்தாலும் கடந்த பல வருஷங்களாக இந்த ஹெர்பல் மெடிசனில் இருக்கிற ஆட்கள் குறைஞ்சிக்கிட்டே வந்ததால் நிறைய அற்புதமான ஃபார்முலாக்களை நாம் இழந்துட்டோம். இப்போ தான் கொஞ்சம் வருஷமாக இந்த துறை திரும்பவும் பெருசாக வளர்ந்துட்டுருக்கு. அதுக்காக இதை நாம் வெளிப்படையாகவும் செய்ய முடியாது. அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. இப்போ இதை கற்றுக்கிறதுக்காக வந்திருக்க நீங்கள் எல்லாருமே ஒரு வகையில் அதிர்ஷ்டசாலிகள்னு சொல்லலாம். நாங்கள் இங்கே கொடுக்க போகிற ஒவ்வொரு ஃபார்முலாவும் பல வருஷங்களுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட ஒரு ஃபார்முலாவை எடுத்து நிறைய டெஸ்ட் அண்ட் ட்ரையல்ஸுக்கு பின்னாடி லேட்டஸ்ட் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அதை விட சக்தி உள்ளதாக உருவாக்கப்பட்டது. இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஹெர்பல் மெடிசனுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய உழைப்பு இருக்குது. நீங்கள் அதை மதித்து சின்சியராக கற்றுக்கணும். அப்போ தான் நீங்கள் இங்கே படிக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும். காயத்ரி ஒவ்வொன்றையும் பொறுமையாக எடுத்து கூற ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவளை ரொம்பவே பிடித்து விட்டது. சரி, இப்போ நம்ம கிளம்பலாமா? கேட்ட காயத்ரி அவர்கள் எல்லோரையும் அழைத்து கொண்டு லேபுக்கு கிளம்பினாள். ஹரிஷை தவிர அங்கிருந்த பலரும் தங்கள் வாழ்நாளில் 1-2 ஹெர்பல் டேப்லெட்ஸை மட்டுமே பார்த்திருக்கிறார்கள். இப்போது அவர்களே அந்த மாத்திரைகளை உருவாக்கப் போகிறார்கள் என்பது அவர்களுக்கிடையே ஒரு பெரிய உற்சாகத்தை தோற்றுவித்தது. சில நிமிட நடைப்பயணத்திற்கு பிறகு ஒரு சயின்ஸ் பில்டிங்கின் உள்ளே நுழைந்து டேப்லெட் தயாரிக்கும் இடத்திற்கு சென்றனர். அந்த இடம் உண்மையிலேயே பார்க்க கவர்ச்சியாக ரொம்பவே அழகாக இருந்தது. அங்கு நிறைய ஹெர்பல் தாவரங்கள் வளர்க்கப்பட்டிருக்க ஒவ்வொரு செடிக்கு முன்னாலும் அதனுடைய பெயர் எழுதப்பட்டிருந்தது. அதற்கு அடுத்ததாக ஒரு லேப் இருக்க அங்கு நீளமான டேபிள்கள் போடப்பட்டு ஒவ்வொரு டேபிளின் மீதும் ஒரு பெரிய கிண்ணம் மற்றும் மூலிகையை எரிக்க தேவையான சுத்தமான காட்டன் திரி, அதற்கான விளக்கு என்று ஃபுல் செட்டப்புடன் இருந்தது. லேபின் இரண்டு பக்கமும் இருந்த செல்ஃப்களில் இன்னும் சில பாத்திரங்களும் மெடிசின் தயாரிக்க தேவையான மற்ற மூலப்பொருட்களும் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. இப்போது காயத்ரி அந்த கிளாஸில் இருந்த ஸ்டூடெண்ட்ஸை சின்ன சின்ன குழுக்களாக பிரித்தாள். ஹரிஷும் ஜீவாவும் ஒரே குரூப்பில் இடம் பிடிக்க அவர்கள் சந்தோஷமாக இருந்தனர். ஹரிஷின் அந்த குரூப்பில் பூஜாவும் இடம்பெற்றதை பார்த்து சிலர் பொறாமைப்பட்டனர். எல்லாரும் இங்கே கொஞ்சம் கவனிங்க, நீங்கள் எல்லாரும் நான் சொல்கிறத தெளிவாக பார்த்து அதே மாதிரி செய்யணும்.
இங்கே இருக்கிற பொருட்களில் சிலது இயற்கையாக கிடைக்காது அப்படிங்கிறதுனால செயற்கையாக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரி, இப்போ நம்ம ஆரம்பிக்கலாமா என்று காயத்ரி கேட்க எல்லாரும் உற்சாகமாக குரல் எழுப்பினார்கள். இப்போ நம்ம தயாரிக்க போகிறது ஒரு ஹீலிங் மெடிசன், அதாவது குணப்படுத்துகிற மருந்து. அதோட முக்கியமான நோக்கம் நம்ம உடம்புல இருக்கிற வெளிப்புற காயங்களை தழும்பு இல்லாமலேயே சரி பண்ணுறது தான். இந்த மருந்தை போட்டால் அடுத்த 2 மணி நேரத்தில் உங்களோட காயம் மேக்சிமம் சரியாயிடும். இது உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் அதான் நிஜம். அதை இப்போ நீங்கள் உங்கள் கண்ணாலேயே பார்க்க போகிறீங்க என்றவள் அவளுக்கு பின்னால் இருக்கும் செல்ஃபில் இருந்து 6 வகையான பொருட்களை எடுத்துக்கொண்டு வந்தாள். ஒவ்வொன்றின் பெயரையும் சொல்லி அதனுடைய குணத்தையும் விளக்கியவள் எல்லாவற்றையும் குறிப்பிட்ட அளவு அளந்து எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டாள். பின்பு அங்கிருந்த திரியை பயன்படுத்தி விளக்கை பற்ற வைத்தாள். அந்த கிண்ணத்தை சூடு பண்ண ஆரம்பித்தாள். அவள் செய்வதையே கவனித்துக் கொண்டிருந்த ஹரிஷின் முகம் திடீரென சீரியஸாக மாறியது. ஜீவா, நம்ம உடனே இந்த ரூம்ல இருந்து வெளியே போகணும் என்று ஹரிஷ் கூற ஜீவா அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தான். என்ன ஹரிஷ் சொல்ற? ஜீவா கேட்க அப்போது, வாவ், ஹெர்பல் மெடிசன் தயாரிக்கிறதை இவ்வளோ பக்கத்துல இருந்து பார்ப்பேன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல. காயத்ரி மேம் உண்மையிலேயே ரொம்ப கூல்ல, செமையா எக்ஸ்பிளைன் பண்றாங்க என்று அவர்களுக்கு முன்னால் இருந்த ஒரு பெண் மற்றொரு பெண்ணிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். அந்த பொண்ணு சொல்றது உண்மைதான் ஹரிஷ். ஆமா, இந்த டேப்லெட்டை தயாரிக்கிற ஃபார்முலா உனக்கு தெரியுமா? உங்க 2 பேர்ல யார் பெஸ்ட்டுன்னு பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். ஹரிஷ் சொன்னதை மறந்து ஜீவா உற்சாகமாக வேற எதையோ பேசினான். இதற்கிடையில் பூஜா வேறு, ஹரிஷ், உனக்கும் ஹெர்பல் டேப்லெட் தயாரிக்க தெரியுமா என்று ஆச்சரியத்துடன் கேட்டாள். அடே ஜீவா, நான் சொன்னது உன் காதுல விழுகலையா? எல்லாரும் இந்த ரூமை விட்டு இப்பவே வெளியே போகணும், இல்லாட்டி இன்னும் கொஞ்ச நேரத்தில் மர்கையா தான். எங்க 2 பேர்ல யார் பெஸ்ட்டுன்னு தானே தெரிஞ்சுக்கணும்னு சொன்னேன். அதுக்கு முதல்ல நீ உயிரோடு இருக்கணுமே. ஹரிஷ் கடுப்புடன் எச்சரிக்க, என்னடா உன் இஷ்டத்துக்கு என்னென்னமோ சொல்ற, அப்படி என்ன தப்பு நடக்க போகுது? ஜீவா குழப்பத்துடன் கேட்டான். காயத்ரி மேம் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசிக்கிட்டே செய்கிற இன்ட்ரெஸ்ட்ல ஒரு முக்கியமான பொருளை சேர்க்க மறந்துட்டாங்க. அந்த பொருள் இல்லாததால இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த கிண்ணம் வெடிச்சு சிதறப்போகுது என்று ஹரிஷ் அவசரமாக விளக்க ஜீவாவின் முகத்தில் பீதி தெரிந்தது. ஹரிஷ், நீ ஒன்றும் விளையாடலையே? ஜீவா நம்ப முடியாமல் கேட்டான். அதற்காக அவனுக்கு ஹரிஷின் மீது நம்பிக்கையெல்லாம் குறையவில்லை. காயத்ரி ஒரு சிறப்பான பயிற்சி பெற்ற ப்ரொஃபசர் என்பதால் அவள் எப்படி இப்படி ஒரு பெரிய தவறை செய்வாள் என்று யோசித்தான். டே எருமை, இதுலலாம் யாராவது விளையாடுவாங்களா? உனக்கு வெளியே போக விருப்பம் இல்லைன்னா இங்கேயே உட்காந்து நல்லா க்ளோஸ் அப்ல அந்த பிளாஸ்டை வேடிக்கைப்பாரு. எனக்கெல்லாம் இன்னும் ரொம்ப வருஷம் உயிர் வாழணும்னு ஆசை இருக்கு என்றான் ஹரிஷ். வேண்டாம் வேண்டாம், நானும் உன் கூட வரேன். அப்படி நிஜமாவே பிளாஸ்ட் நடந்தா அதை நான் தூரத்துல இருந்தே பார்த்துக்கிறேன் அவசரமாக சொன்ன ஜீவா பூஜாவையும் இழுத்து கொண்டு கதவை நோக்கி விறுவிறுவென்று நடந்தான். அவர்கள் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்த பூஜாவிற்கும் ஹரிஷை நம்புவதா வேண்டாமா என்ற குழப்பம் இருந்தது. இருந்தாலும் அவனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஜீவா அவனை நம்பி வெளியேற சென்றதால் அவளும் அவன் இழுத்த இழுப்பிற்கு போனாள். அதே நேரத்தில் காயத்ரி தனக்கு முன்னால் இருந்த ஸ்டூடெண்ட்ஸிடம் பேசிக்கொண்டே அந்த சிறிய விளக்கு பர்னரின் மீது கிண்ணத்தை நகர்த்தி வைத்தாள். மேம் கொஞ்சம் இருங்க. வேகமாக அவளிடம் ஓடிச் சென்ற ஹரிஷ் காயத்ரியை தடுக்க முயற்சித்தான். என்னாச்சு, உனக்கு ஏதாவது இதில் டவுட் இருக்கா? காயத்ரி அவனிடம் கேட்க அங்கிருந்த மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் ஹரிஷையே பார்த்தனர். இன்றைக்கு அவன் என்ன ஸ்டண்ட் செய்ய போகிறான் என்பதை பார்க்க அவர்கள் ஆர்வமாக இருந்தனர். மேம், நீங்கள் இந்த டேப்லெட்டில் ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க. ஹரிஷ் முகத்தில் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் சாதாரணமாக கூறினான். இப்போ உடனே நீங்கள் அந்த சுடரை அணைச்சாகணும், இல்லைனா இங்கே ரொம்ப பெரிய பாதிப்பு உண்டாகும் ஹரிஷ் சொல்ல, அதை கேட்டு அங்கிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தனர். லாவண்யா மேம் இவனுக்கு அதிகமாக இடம் கொடுத்ததால மனசில் பெரிய ஹீரோன்னு நினப்பு. அதனால தான் இப்போ ப்ரொஃபஸருக்கே லெசன் எடுக்க வந்திருக்கான். அவங்க எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸான ஆள், அவங்க எப்படி மிஸ்டேக் பண்ணுவாங்க, வாய்ப்பே இல்லை என்று அவர்கள் தங்களுக்குள் பேசியபடி ஹரிஷை கேலி செய்து சிரித்தனர். அவ்வளவு நேரம் சிரித்த முகத்துடன் இருந்த காயத்ரியுமே ஹரிஷ் சொன்னதை கேட்டு எரிச்சல் அடைந்தாள். நான் சொல்றதை நீ ஒழுங்கா கவனிக்கலையா ஹரிஷ்? ஹெர்பல் மெடிசன் தயாரிக்கிறதுல இந்த சுடர் தான் ரொம்ப முக்கியமான பார்ட். இப்போ இதை அணைச்சிட்டா மொத்த மருந்துமே கருகி வேஸ்டாக போயிடும் என்று அவனை பார்த்து கோபமாக கூறினாள். அவன் அவளுடைய திறமைகளை குறைத்து மதிப்பிட்டது காயத்ரிக்கு ஆத்திரத்தை வரவழைத்தது. காயத்ரி யூனியன் அமைப்பில் ஒரு முக்கியமான மெம்பராக இருந்தாள். சொல்லப்போனால் அங்கு ஹெர்பல் மெடிசன் தயாரிப்பில் அவள்தான் ஹெட்டாக பதவி வகித்தாள். ஹெர்பல் மெடிசன் சம்பந்தப்பட்ட எல்லா மாத்திரைகளையும் அவள் இதுவரை தயாரிக்க முடியவில்லை என்றாலும் நிறைய முக்கியமான மாத்திரைகளை சிறப்பான முறையில் செய்து காட்டியிருக்கிறாள். அதுவும் இந்த ஹீலிங் மெடிசனை இதுவரை பலமுறை அவள் செய்திருக்கிறாள். ஒரு தடவை கூட ஹரிஷ் சொன்னது போல பிரச்சனை வந்ததில்லை. காயத்ரி மேம், நான் உங்களோட டேலண்ட்டை பற்றி எந்த குறையும் சொல்லலை. நீங்கள் எடுத்த இன்க்ரீடியன்ஸ், அதை தயாரிக்கிற விதம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் இவங்களோட பேசிக்கிட்டே பொருட்களை அளந்து இந்த கிண்ணத்தில் போடும்போது அந்த ஒரு ஹேர்பலை மட்டும் போடாமல் மறந்து விட்டுட்டீங்க என்று அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் கூட குறையாமல் இருந்த மூலிகையை சுட்டி காண்பித்தான் ஹரிஷ். அப்போது முடிந்தவரை முகத்தை அப்பாவித்தனமாக வைத்து கொண்டான். இந்த ஹீலிங் மெடிசனை பொறுத்த வரைக்கும் அந்த ஹேர்பல் தான் ரொம்ப முக்கியமானது. அதுதான் மற்ற பொருட்கள் ஓவராக ஹீட் ஆகாமல் கண்ட்ரோலில் வச்சுக்க உதவும். இப்போ நீங்கள் அதை போடாததுனால என்ன நடக்கணும்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. ஹரிஷ் சொல்லிக்கொண்டே போக காயத்ரி அதிர்ச்சியுடன் அதை பார்த்தாள். ஆனால் அதை கேட்ட மற்ற மாணவர்களோ ஹரிஷ் தான் தான் கிளாஸின் சென்டர் அட்ராக்ஷனாக இருக்க வேண்டும் என்பதற்காக இதையெல்லாம் செய்வதாக நினைத்தனர். ஏற்கனவே லாவண்யாவை தன் பக்கம் இழுத்திருந்த ஹரிஷ் இப்போது புதிதாக வந்திருக்கும் அழகான ப்ரொஃபஸரையும் அவன் பக்கம் திருப்புவதாக நினைத்து கடுப்பான வைபவ், ஹரிஷ், இந்த மாதிரி சீன் கிரியேட் பண்ணுறதை முதல்ல நிறுத்து. உனக்கு இங்கே எதையுமே கற்றுக்க விருப்பம் இல்லைனா தயவு செஞ்சு வெளியே போயிடு. நாங்களாவது நிம்மதியாக இருப்போம். அதை விட்டுட்டு எங்களோட படிப்பையும் சேர்த்து கெடுக்காத என்று கோபமாக கத்தினான். ஆமாம், கிளாஸ் ஹெட்டு சொல்கிறது சரிதான். காயத்ரி மேம் எவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க, அதை போய் கெடுக்க பார்க்குற? வைபவின் அல்லக்கை வழக்கம் போல சரியாக அவனுடைய வேலையை செய்தான். ஹரிஷின் மற்ற கிளாஸ்மேட்ஸும் அவனை வெறுப்புடன் பார்த்தார்கள். கதவிற்கு வெளியே நின்று கொண்டிருந்த ஜீவா இதையெல்லாம் பார்த்து கோபத்தில் கை முஷ்டிகளை முறுக்க ஆரம்பித்தான். அவர்கள் சொல்வது போல ஹரிஷ் மற்றவர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காக எதையும் செய்பவன் அல்ல என்பது ஜீவாவிற்கு தெரியும். எல்லோரும் சேர்ந்து அவனுடைய பொறுமையை இழக்கச் செய்து கொண்டிருந்தார்கள். ஹரிஷ் அதற்கு மேல் என்ன சொல்வதென்று தெரியாமல் ஒரு பெரு மூச்சு விட்டான். அவனால் முடிந்ததெல்லாம் ப்ரொஃபசர் காயத்ரியை எச்சரிப்பதுதான். ஏனென்றால் அந்த பாத்திரம் வெடித்தால் அங்கிருந்த எல்லோருக்குமே ஆபத்துதான். அதனால்தான் மற்றவர்கள் தன்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று கவலைப்படாமல் முடிந்தவரை அவளை தடுக்க போராடினான். அவன் கணித்த 5 நிமிடங்கள் ஏற்கனவே கடந்து விட்டிருக்க இப்போது கிண்ணம் மிகவும் சூடாக இருந்ததை அவனால் உணர முடிந்தது. இது நல்லதில்லை, எல்லாரும் கீழே குனிங்க, ஜீவா கதவு விட்டு தள்ளிப்போ கத்திய ஹரிஷ் அவர்களுக்கு விளக்கம் சொல்லி புரிய வைக்கும் முயற்சியை கைவிட்டுவிட்டு காயத்ரியை பிடித்து தூரமாக இழுத்தான். அதே வேகத்தில் அவளை தரையில் விழச் செய்து அவளுக்கு பாதுகாப்பாக குனிந்து கொண்டான். என்ன பண்ணிட்டு இருக்க? காயத்ரி கூச்சலிட அதே நேரத்தில் ஹரிஷின் கிளாஸ்மேட்ஸ் தாங்கள் எவ்வளவு பெரிய ஆபத்தில் இருக்கிறோம் என்பதை உணராமல் அப்படியே நின்று கொண்டிருந்தார்கள். டேய், என்னடா பண்ற, மேம முதல்ல விடுறா என்று ஒருவன் கத்த, இப்ப மட்டும் நீ அவங்கள விட்டு தள்ளி போகலனா நான் மேனேஜ்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் ஆவேசமாக பேசிய வைபவ் அவர்களை நோக்கி ஓடி வந்தான். அப்போது சரியாக காயத்ரி சூடாக்கி கொண்டிருந்த அந்த கிண்ணம் பெரிய சத்தத்துடன் வெடிக்க அதிர்ச்சியில் எல்லோரும் அப்படியே ஸ்டன்னாகி நின்றனர். ஹெர்பல் மெடிசனுக்கான மூலப்பொருட்களும் சேர்ந்து வெடித்ததால் எரிமலை வெடித்து சிதறி அந்த கனல் காற்றை அறை முழுவதும் வீசுவது போல ஒரே புகை மூட்டமாக இருந்தது. அந்த கிண்ணம் வேறு சில்லு சில்லாக சிதறியதில் அங்கிருந்த நிறைய பேருக்கு காயம் ஏற்பட்டது. அந்த கிண்ணத்தின் மிகப்பெரிய துண்டு ஹரிஷை நோக்கி ஆவேசமாக ஓடி வந்த வைபவின் நெற்றியில் ஒரு பெரிய கீறலை ஏற்படுத்திவிட்டு சென்றது. உள்ளிருந்த கலவை மிகவும் சூடாக இருந்ததால் ஒரு சிலருக்கு தீக்காயங்களும் ஏற்பட்டது. புரொஃபசர் காயத்ரி முற்றிலுமாக தன்னை மறந்து அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தாள். அப்படின்னா அவன் சரியாதான் சொன்னானா? வாய்விட்டு முணுமுணுத்தவள் அவநம்பிக்கையுடன் தலையை ஆட்டினாள். திகைப்புடன் தரையில் கிடந்த மற்ற மாணவர்களும் இப்போது ஷாக்கடித்த முகபாவத்துடன் ஹரிஷை பார்த்தனர். இது கண்டிப்பாக தற்செயலாக நடக்கவில்லை என்பது அவர்களுக்கு புரிந்தது. ஹரிஷ் முன்பே அவர்களை எச்சரித்தான். அவர்கள்தான் அவனுடைய பேச்சை கேட்காமல் இப்போது வலியில் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா ஹரிஷுக்கு இதை பற்றி எல்லாம் முன்னாடியே தெரியுமா? சில மாணவர்களுக்குள் கேள்வி எழுந்தது. ஆனால் தன்னுடைய கிளாஸ்மேட்ஸ் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்பட ஹரிஷுக்கு நேரமில்லை. அவனுடைய முதுகில் பெரிய அளவில் காயம்பட்டு இருந்தது. தீக்காயம் என்பதால் அது எரியவும் ஆரம்பித்தது.
இந்த கொஞ்ச நாளாவே என் முதுகுக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்ப அங்கேயே காயம்படுது. மனதிற்குள் புலம்பிய ஹரிஷ் மெதுவாக காயத்ரியிடமிருந்து விலகி எழுந்தான். அவன் டேபிளுக்கு ரொம்ப பக்கத்தில் இருந்ததால் முதுகில் ஏற்பட்ட காயமும் ஆழமாகவே தெரிந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.